பாலு, நான் உங்க பக்கத்துல நிக்கிறேன்னு எத்தனை பேருக்கு எரிச்சல் தெரியுமா? எப்படி பாக்குறாங்க பொறுக்கி பசங்க.
அவங்க அப்படி நினைக்கிறதா எனக்கு தெரியல, நீயா தான் அப்படி நினைச்சிட்டு இருக்க.
சும்மா இருங்க, எந்த கண்ணு எந்த நோக்கத்துல பாக்குதுன்னு எனக்கு என்ன தெரியும்? பாலு, நான் தொட்டா நீங்க வெறுக்கிறீங்களே.
நீ தொடாம பேசுறதா நான் விரும்புறேன்.
நான் தொட்டா நீங்க வெறுக்கிறீங்க, ஆனா நான் தொடணும்னு மத்தவங்க எல்லாம் விரும்புறாங்க.
லதா, உன்னை விரும்புறவங்களையே நீ போய் தொட்டு பேசிட்டு என்ன கொஞ்சம் படிக்க விட.
படிப்பு பொல்லாத படிப்பு, பஞ்சு பொதின்னு நினைச்சு பக்கத்துல வந்தா பாறாங்கல்லுன்னு இப்பதானே புரியுது. ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க தெரியாத நீங்க பட்ட படிப்பை படிச்சு என்னத்தை சாதிக்க போறீங்க?
சாரிடா லதா கண்ணு, உன் ஜாலி மைண்ட புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு சக்தி கிடையாது. ஒண்ணு கடவுளை பத்தி நினைப்பாரு, இல்ல இப்படி ஒதுங்கி நின்னு காலேஜ் புஸ்தகத்தை படிப்பான். இதை ரெண்டை தவிர வேற எதுக்கு அவன் லாயக்கு இல்ல.
ஆனந்த், என்ன வீணா வம்புக்கு இருக்காது. எனக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குன்னு உனக்கு நிரூபிச்சு காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. யாராருக்கு என்னென்ன திறமைகள் என்னென்ன தகுதிகள் இருக்குன்னு கடவுள் ஏற்கனவே தீர்மானிச்சு வச்சிருக்காரு.
இதுக்கும் கடவுளை தான் எழுதுறியா?
ஆமா, எதுக்குமே நான் கடவுளை இருக்கிறவன் தான். கண்ணிமை அசைறது கூட கடவுளோட கட்டளை இல்லாம அசைறதே இல்லை. இது என்னோட திடமான நம்பிக்கை.
உன்னை எப்படி திருத்துறது, எதை சொல்லி உன் அறியாமைய போக்குறதுன்னு எனக்கு புரியல பாலு.
என்ன திருத்தத்தை பத்தி நீ வருத்தப்படுற, நீ திருந்த மாட்டியா நான் வேதனைப்படுறேன்.
அடாடா, மறுபடியும் சண்டையா? இந்த சாமி விஷயத்துல சண்டை போடுறத பார்த்தா எனக்கு ரொம்ப வருத்தமாவும் வேதனையாவும் இருக்குது. அடுத்த மாசம் பட்டிமன்றம் இருக்குது, அங்க பேசிக்கலாம். இப்ப கிளாஸுக்கு வரீங்களா?
கோகிலா, அண்டாவை பாத்தியா?
எங்கிருந்து வாங்கிட்டு வரீங்க?
நான் என்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துட்டு வந்தது.
எங்கிருந்து எடுத்துட்டு வந்தா?
தெருப்பக்கம் போனேன், ஒரு ஹோட்டல்ல நின்னுகிட்டு 10 பேரு மூடுன்னா 10 பேரு தெரன்னா, அவன் மூடுன்னா இவன் தெரன்னா. ஹோட்டல்ல தகராறுல சாமான்லாம் வெளியே வந்து விழுந்துச்சு. அவன் தெரன்னா இவன் மூடுன்னா. என் மனச்சாட்சி இதை எடுனுச்சு, எடுத்துட்டு வந்துட்டேன்.
போலீஸ்காரன் பிடிக்கலையா?
அண்டாவை தூக்கணும் என்ன விட்டுட்டான், தமிழரை தூக்கணும் புடிச்சுக்கிட்டான்.
யோ, நீ எடுத்துட்டு வந்தது யாராவது பார்த்து அத போலீஸ்ல சொல்லி உன்னை பிடிக்க வந்துட்டாங்கன்னா
எப்படி பிடிப்பான்? கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன். இந்த வேஷ்டிய இப்படி கட்டிக்குவேன், இந்த மாலைய கழுத்துல போட்டுக்குவேன், இந்த சட்டையும் போட்டுக்குவேன். சாமியே சரணம் ஐயப்பான்னு மந்திரத்தை சொல்லுவேன். அதை கேட்டு மயங்கி போய் என்னை விட்டுருவாங்க.
சார் சார் சார்,
யார் யார்
யார் அது?
நான் தான் உங்க நண்பன் வந்திருக்கிறேன்.
நண்பர்னு சொல்லிட்டு வெளியில நிக்கிறீங்க, உள்ள வாங்க. சீக்கிரம் சட்டையை போடுங்க.
பட்டைனா சீக்கிரம் போடுவேன், சட்டையை கொஞ்சம் லேட்டா தான் போடுறேன்.
வந்துட்டே இருக்கிறேன்.
வாங்க சாமியே.
சரணமையப்பா.
பாத்தியா, ஒரே மந்திரத்துல மயங்கிட்டாரு.
சாமி புறப்படலாமா?
சபரிமலைக்கா?
போலீஸ் ஸ்டேஷன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கு?
ஐயா அவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு.
என்னங்க இது?
அது ஒண்ணு இல்ல, இன்ஸ்பெக்டர் என்கிட்ட அருள்வாக்கு கேட்கணும்னு ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
அருவாக்கு கேட்க இல்ல, தூக்கிட்டு வந்த அண்டாவை கேட்கறதுக்காக.
எடுத்துட்டு போங்க.
கிண்டலா பண்ற? ஒழுங்கு மரியாதையா அண்டாவை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு என் பின்னால வந்த இந்த குண்டாந்தடிக்கு தப்பிச்சேன். இல்ல பிச்சு பிச்சு தூக்கிட்டாவ தலையில.
குனிங்க.
ஏன் தலை
தலையில வைங்கன்னு சொன்னீங்க. 3 பேருக்கும் தலை இருக்கு, யார் தலைன்னு சொல்லவே இல்லையே.
கிண்டலா? பிச்சு பிச்சு சீக்கிரம்.
ஏன் கத்துற? முன்னால போ. கோகிலா, லாவுக்கு வேலை வந்துருச்சு. போற போக்க பார்த்தா என்ன ஜெயில போட்டுருவாங்க போல இருக்கு. நீ எதுக்கும் என்ன ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு நம்ம வக்கீல் வரதராஜன் ஏற்பாடு பண்ண.
நம்ம வக்கீல் தண்ணி அடிச்சு கலாட்டா பண்ணிட்டு உள்ள இருக்காராம். அவரை ஜாமீன் எடுக்கிறதுக்கு குமாஸ்தா போயிருக்காரு.
நம்ம குடும்ப வக்கீலாச்சே. அப்படி
ஏய், சினி ஆர்டிஸ்ட் பானுச்சந்திரியா?
பானுச்சந்தர்
படத்துல பெருசா சண்டை போறாரே, நேர்ல சண்டை போறாரான்னு பாக்கலாமா?
எப்படி
ஐடியாவே நான் கொடுக்கறேன். ஐயோ பாவி,
என்ன பண்றீங்க? பாக்குறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருக்குங்க. விடுங்க பார்த்து பண்ண.
சார் வந்துட்டாரா?
அதெல்லாம் சினிமால நம்ம கிட்ட சொல்லாது.
சார் பாருங்க சார், பொறுக்கி பசங்க என்ன கலாட்டா பண்றாங்க.
மரியாதையா அந்த பொண்ணு கையை விட போறீங்களா இல்லையா?
மரியாதை பண்ண மாட்டேன் அவருக்கு.
ஒழுங்கா சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க போல இருக்கு.
நீங்க உதவாம போக மாட்டீங்க போல இருக்கு.
எங்க உத கொடுக்கறவங்க எல்லாம் அந்த பொண்ணு கையை விட்டு கொஞ்சம் முன்னாடி வாங்க. பயப்படுறவங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க. பரவாயில்லையே, தைரியமா முன்னாடி வந்துட்டீங்களே. என்னங்கடா முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆரம்பிங்க.
மச்சே ரெண்டு போடு.
சினிமாக்காரன்னா சண்டை போட தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்கல்ல? நானும் உங்க மாதிரி ஸ்டூடெண்டா இருந்து சினிமாக்கு வந்தவன் தான். நமக்குள்ள சண்டை இருக்குன்னு நினைச்சேன். ஆனா நீங்க நடிச்சிட்டீங்க. வாங்கினது திருப்பி கொடுக்காம போற பழக்கம் எனக்கு இல்ல. Come on boys.
ஐயா,
இதுதான் சார் அண்டா.
அவருக்கு தெரியாதா? ரொம்ப புதுசு.
என்னையா வெறும் அண்டா மட்டும் கொடுத்திருக்கீங்க? இந்த tape recorder, video, air cooler, TV இதெல்லாம் எங்க?
டிவியா? அதை எடுத்து என்ன சார் பிரயோஜனம்? இதை எடுத்தாலாவது தண்ணி கிண்ணி புடிச்சுக்கலாமேன்னு எடுத்தேன்.
நீ இதெல்லாம் திருடு இருக்கேன்னு அந்த ஹோட்டல் முதலாளி லிஸ்ட் போட்டு கொடுத்திருக்காரு.
சார், அந்த ஹோட்டல் முதலாளி நம்பாதீங்க. இது ஏற்கனவே கோயில்ல திருடுனதுன்னு எழுதியிருக்கு.
இதை ஏன் திருடுன்னு கேட்டாக்க?
இதை நான் எடுக்கணும்னு எடுக்கல சார். இது ரோட்ல அனாதையா கிடந்தது. அனாதைக்கு ஆதரவு கொடுக்க வேண்டாமா, அதனாலதான் எடுத்தேன்.
தப்பு பண்ணவங்களை தண்டிக்க வேண்டாம்.
சார், நான் சாமி சாமி, நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன்.
ஏயா மாலையை போட்டுட்டு தப்பு பண்ணா தண்டனையில இருந்து தப்பிச்சுக்கலாம்னு எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? இது என்னையா
மாலை? நீங்களும் சாமி, நானும் சாமி. வரேன் சாமி.
இரு சாமி.
என்ன சாமி?
தப்பு பண்ண இந்த சாமிய இந்த நல்ல ஐயப்ப சாமி தண்டிக்கலாம். இப்ப நான் உன்னை தண்டிக்க போறேன்.
ஐயோ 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 ஐயோ!
ஐயப்பா இனிமே அண்டாவெல்லாம் திருடுவியா?
நாளையில இருந்து டம்ளர் தான். ஐயோ ஐயப்பா ஐயப்பா! பாத்தியா, ஐயப்பா மேல பக்தி.
பாலு, பாலு உங்கள்டா. என்னங்க டியர், நில்லுங்கன்னு சொல்றேன்ல.
டியரா இருந்தா நின்னு இருப்பேன்ல.
போங்க பாலு. பாலு, நீங்களும் நானும் திக்கஸ்டா இருக்கிறத பார்த்து அந்த பாமாவும் பங்கஜமும் என்னமா பொறாமப்படுறாங்க தெரியுமா? பாலு, ரொம்ப நாளாவே எனக்கு ஒரு ஆசை. திக்கஸ்ட் லவர்ஸ் ஒரு கூல்ட்ரிங்க்ல 2 ஸ்ட்ராவை போட்டு அட்ட டயத்துல சிப் பண்ணுவாங்களே, அது மாதிரி நீங்களும் நானும் ஒரு கூனைஸ்ல. என்ன பாலு, இந்த இடத்துல நின்னுட்டீங்க?
உன்னை நிறுத்த வேண்டிய இடம் வந்துச்சு, அதான் நின்னுட்டேன்.
என்ன சொல்றீங்க பாலு?
லதா, அந்த எண்ணத்தோட என்னோட பழகிறதா இருந்தா இந்த நிமிஷத்துல இருந்து அதை மறந்துரு.
சந்திச்ச நாள்ல இருந்து உன்னை என் சகோதரி நினைச்சுதான் நான் பழகிட்டு இருக்கேன். அடுத்தவன் மனசை புரிஞ்சுக்காம ஆசை வளர்த்துக்கிறது புத்திசாலித்தனம் இல்ல. இனிமேலாவது உன் அண்ணன் கிட்ட நீ எப்படி நடந்துப்பியோ அப்படியே நடந்துக்கோ. நீ நல்லா இருக்கணும்னு ஒரு நினைப்புல சொல்றேன். நம்ம காலேஜுக்கு வர்றது படிக்கிறதுக்காக, காதலிக்கிறதுக்காக அல்ல. கடமைகளை செய்ய பெத்தவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் சபரிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருக்க போறேன். அதனால எப்பவும் போல என் பக்கத்துல நிக்கிறதோ தொட்டு பேசுறதோ இனி வேண்டாம். நான் வரேன்.
இடியட், பெரிய இவன் மாதிரி அறிவுரை சொல்லிட்டு போறா. காலேஜ்ல இவன் ஒத்தந்த ஆம்பளை நினைப்பு. எனக்காக எத்தனையோ பேர் எங்கிட்டு இருக்காங்க. ஹாய்.